السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவருக்கு நலவை நாடிவிட்டால் மார்க்கத்தின் விளக்கத்தை கொடுப்பார். ஃபிக்ஹுல் இபாதாத், வணக்கங்களை பற்றிய ஃபிக்ஹுடைய அறிவு என்பது மிக முக்கியமானது. அல்லாஹ் ஒருவருக்கு நலவை நாடினால் இபாதத்தை எப்படி செய்ய வேண்டும் என்ற விளக்கத்தை கொடுப்பார். ரமதான் வருவதற்கு முன்னால் ரமதானை பற்றிய சட்ட திட்டங்களை அறிந்து கொள்வது இந்த ரமதானிலே நாம் சிறப்பான முறையில் அல்லாஹ்வை இபாதத் செய்வதற்கு உதவியாக அது அமையும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உலகத்திலே மூன்று சாராரை நாம் பார்க்கலாம். ஒரு சாரார் இல்முடன் அல்லாஹ்வை வணங்குவார். அந்த வணக்கத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து அறிந்து அதை படித்து அல்லாஹ்வை வணங்குவார். இவர்கள் நேர்வழி பெற்றவர்கள், ஹிதாயத்தை அடைந்தவர்கள். என்ன ஒரு கூட்டம் அதை தெரியாமல் வணங்குவார்கள். அவர்களுக்கு ஜஹாலத் இருக்கும், அந்த வணக்கத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று தெரியாது. ஆனால் தொழுவார்கள், நோன்பு பிடிப்பார்கள், எல்லா வணக்கத்தையும் செய்வார்கள், ஆனால் தெரியாமல் செய்வார்கள். இவர்கள் வழிகேட்டில் இருப்பார்கள். மூன்றாவது ஒரு கூட்டம் அவர்களுக்கு தெரியும், ஆனால் தெரிந்ததை வைத்து அவர்கள் வாழ்க்கையிலே அமல் செய்ய மாட்டார்கள், பிராக்டிஸ் பண்ண மாட்டார்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றவர்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டி இருக்கின்றார். எனவே அல்லாஹ்வை நாம் வணங்க வேண்டும், அந்த வணக்கத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து செய்ய வேண்டும். அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய நேர்வழியை பெற்றவர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். ரமலானிலேயே நாம் செய்ய வேண்டிய மிக பெரும் இபாதத் சௌம், நோன்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலான் மாதத்திலே நோன்பு பிடிப்பதை கடமையாக்கி இருக்கின்றார். மன் ஷஹித மின்கும் அஷ்-ஷஹ்ர ஃபல்யஸூம், யார் ரமலான் மாதத்தை அடைகின்றார்களோ அவர்கள் நோன்பு பிடிக்கட்டும். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது, உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களுக்கு கடமையாக்கப்பட்டது போன்று கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக வேண்டி? நீங்கள் முத்தகீன்களாக, தக்வா உடையவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி. சௌம் என்றால் நாம் தவிர்த்து கொள்தல், எவை பண்ணுதல் என்று கருத்து. அல்லாஹ் தஆலா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிடித்த நோன்பை பற்றி சொல்லி காட்டுகின்றான். குழந்தையை சுமந்து கொண்டு வருகின்றார்கள், ஆண் துணை என்று பெற்றெடுத்து விட்டார்கள் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின்படி. அந்த நேரத்திலே அல்லாஹ் தஆலா சொல்கின்றார், நீங்கள் யாராவது கேட்டால் சொல்லுங்கள், இன்னி நதர்து லிர்ரஹ்மானி ஸௌமா, இன்றைய தினம் நான் ரஹ்மானுக்கு சௌமை நேர்ச்சை வைத்து விட்டேன். அப்படி என்றால் எதையும் பேசக்கூடாது என்று நான் நேர்ச்சை வைத்து விட்டேன். பேச்சை தவிர்த்து கொள்தல். பலன் உகல்லிமல் யௌம இன்சிய்யா, எந்த மனிதனுடனும் நான் பேச மாட்டேன். இதுதான் அவர்கள் பிடித்த நோன்பு. நோன்பு என்றால் தவிர்த்து கொண்ட அல்லாஹ் தஆலா எமக்கு சொல்லியிருக்கக்கூடிய நோன்பு என்னவென்றால், ஃபஜ்ருடைய நேரத்திலிருந்து மக்ரிப் வரைக்கும் நாம் எது தடுக்கப்பட்டிருக்கின்றதோ அப்படிப்பட்ட விடயங்களை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். நோன்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான்கு கட்டங்களிலே நமக்கு கடமையாகி இருக்கிறது. ஆரம்பத்திலே ஆஷூரா நோன்பு கடமையாக்கப்பட்டது. ஆரம்பத்திலே ஆஷூரா நோன்பு நமக்கு கடமையாக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷூரா நோன்பை பிடிக்குமாறு சஹாபாக்களுக்கு கட்டளையிட்டார்கள். புகாரி முஸ்லிமில் வந்திருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷூரா நோன்பு, அதாவது முஹர்ரம் மாதத்தில் பத்தாவது நாளிலே பிடிக்கக்கூடிய நோன்பு, இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடித்தார்கள். வ அமர பிஸியாமி, அதில் நோன்பு பிடிக்குமாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள். ரமலான் கடமையாக்கப்பட்ட பொழுது ஆஷூரா நோன்பிலே நோன்பு பிடிப்பது கடமை என்பதை விட்டுவிட்டார்கள் என்று புகாரி முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது. அந்த நாளிலே நோன்பு பிடிப்பது சுன்னத்தாக இருக்கிறது. இரண்டாவது, ரமலான் மாதத்திலே நோன்பு பிடிப்பதற்கும் அல்லது நோன்பு பிடிக்காமல் அதற்கு பதிலாக ஃபிதியாவை, குற்ற பரிகாரத்தை, அந்த அந்த உணவை, அரிசியை கொடுப்பதற்கும் இடையிலே ஆப்ஷனை அல்லாஹ் தஆலா கொடுத்தார். இது இரண்டாவது கட்டம். வஅலல்லதீன யுதீகுனஹு ஃபிதியத்துன் தஆமு மிஸ்கீன். ரமலான் மாதத்தை அடைந்து சக்தி உள்ளவர்களுக்கு ஒரு மிஸ்கீனுக்கு உணவளித்து நோன்பை விட முடியும் என்ற ஆப்ஷனையும் அல்லாஹ் தஆலா கொடுத்தார். மூன்றாவது கட்டம், நோன்பு கடமையாக்கப்பட்டது. ஊரிலே இருக்கக்கூடிய சக்தி உள்ளவர்களுக்கு கடமையாக்கப்பட்டது. ஆனால் அது வித்தியாசம். சூரியன் மறையும் பொழுது அவர் சாப்பிட வேண்டும். தற்செயலாக சாப்பிடாமல் விட்டு விட்டார், தூங்கி விட்டார், அடுத்த நாள் மகரிப் வரைக்கும் எதையும் சாப்பிடக்கூடாது என்ற ஒரு முறையிலே நோன்பு இருந்தது. புகாரிலே வந்திருக்கிறது. பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் நோன்பு பிடிப்பார்கள், இஃப்தார் வந்து தூங்கி விட்டார், அடுத்த நாள் அன்றைய இரவு, அடுத்த நாள் பகல் நேரம் முழுக்க எதையுமே சாப்பிட மாட்டார். கைஸ் இப்னு சர்மா என்பவர் இப்படி நோன்பு பிடித்தார். மனைவியிடத்தில் வந்து இஃப்தாருடைய சந்தர்ப்பத்தில் ஏதாவது இருக்கின்றதா என்று கேட்டார். அவர் இல்லை என்று சொன்னார். அவர் பகல் முழுக்க வேலை செய்து விட்டு வந்த டயர்டினால் படுத்து விட்டார். மனைவி சாப்பாட்டை எடுத்துக் கொண்டு வருகின்றார். கணவன் தூங்கிவிட்டார். அன்றைய இரவு முழுக்க சாப்பிடவில்லை. பகல் நேரத்திலே மயக்கம் போட்டு விழுந்து விட்டார். இந்த சந்தர்ப்பத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சட்டத்தை மாற்றினார். உஹில்ல லக்கும் லைலத்தஸ் ஸியாமி ரஃபத் இலா நிசாயிக்கும், உங்களுக்கு ரமலான் மாதத்துடைய இரவிலே உங்களது மனைவியுடன் உறவிலே ஈடுபடுவது ஹலாலாக்கப்பட்டுள்ளது. இரவிலே சாப்பிட முடியும். அப்படித்தான் இஃப்தாருடைய நேரத்தில் சாப்பிட முடியாமல் போய்விட்டாலும் இரவிலே சாப்பிட முடியும் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி, அதற்கு பின்னால் ரமலான் மாதத்திலே எப்படி பிடிக்க வேண்டும், நாம் எப்படி பிடிக்கின்றோமோ அப்படியான முறையிலே வகுலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் கைத்துல் அபியத் மினல் கைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர், நீங்கள் ஃபஜ்ருடைய நேரம் வரைக்கும் உங்களுக்கு சாப்பிட முடியும், குடிக்க முடியும். சும்மா அத்திமு ஸியாம இலல் லைல், அதற்கு பின்னால் ஃபஜ்ருடைய நேரத்திலிருந்து மக்ரிப் வரைக்கும் நோன்பு பிடிக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டியிருக்கிறார். நோன்பிலே கடமையான நோன்பு ரமலானுடைய நோன்பு, நேர்ச்சை வைத்த நோன்பு.
இதே போன்று தடுக்கப்பட்ட ஹராமான நோன்பு பெருநாள் நாளையிலே பிடிக்கக்கூடிய நோன்பு, அது தடுக்கப்பட்டுள்ளது, ஹராமானது, அதை பிடித்தால் பாவம். இதே போன்று மக்ரூஹான நோன்பு நாம் சென்ற அமர்விலே பேசினோம். பெருநாளைக்கு முன்னால், ரமலானுடைய பிறைக்கு முன்னால் ஷவ்வால் ஷஅபான் மாதத்தின் கடைசி இரண்டு நாட்கள் பிடிக்கக்கூடிய நோன்பு மக்ரூஹானது. காரணம் ரமலானுக்கு ப்ரிப்பேர் ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி. இதே போன்று ஷக்குடைய நாளையிலே பிடிக்கக்கூடிய நோன்பு. அப்படி என்றால் ஷஅபானுடைய முப்பதாவது நாள் பிறை தென்படாவிட்டால் அந்த நாளையிலே நாம் ஷஅபானை முப்பதாக பூர்த்தியாக்கிவிட்டு ரமலானிற்கு செல்வோம். அந்த முப்பதாவது நாளைக்கு செல்வோம், ஷக்குடைய நாள். அந்த நாளையிலே பிடிக்கக்கூடிய நோன்பு அஷத்து மக்ரூ, மக்ரூஹில் ஒரு லெவல் கூடியது என்பதை உலமாக்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஏனைய சுன்னத்தான சில நோன்புகள் இருக்கின்றன. அரஃபாவுடைய நோன்பு, மண்டே டியூஸ்டே, மண்டே தேர்ஸ்டே பிடிக்கக்கூடிய நோன்பு, இப்படியான நோன்புகள் சுன்னத்தான நோன்புகளாக இருக்கின்றது. எனவே ரமலான் நமக்கு மிகப்பெரும் ஒரு விருந்தாளியாக வரப்போகின்றார். அந்த மாதத்திலே நாம் நோன்பு பிடிக்கப் போகின்றோம். அதில் இருக்கக்கூடிய அமல்களை தெரிந்து அறிந்து இந்த சட்டத்திட்டங்களை விளங்கி செய்வோம். அல்லாஹ் அந்த ரமலான் மூலம் எங்கள் வாழ்க்கையிலே பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.